ஐயப்ப விரதத்தில் இருக்கும் பக்தர்கள் கடந்து செல்லும் பாதை என்ன? வனதேவதைகள், பூதகணங்கள், வனமிருகங்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கக்கூடிய காட்டு வழியில பல ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை பார்க்க போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கும் ஒரே காரணத்தினால் மட்டுமே பக்தர்களை தொந்தரவு செய்யாமல் யாத்திரையை இனிதே நிறைவடைய விடுகின்றது. காளைகட்டியில் நந்திகேஸ்வரர் வணங்கிட்டு யாத்திரையை நம்ம ஆரம்பிக்கிறோம். பம்பை நதியோட கிளை நதியான அழுதையில குளிச்சு ஏறி கடக்கிறோம். அழுதையில கல் எடுத்து கொண்டு போய் மடியில காப்பாத்தி வச்சு கல்லிடும் குன்றுல விடுவிக்கிறது ஒரு வழக்கம். பூதநாதரின் சாநித்தியம் நிலை பெற்றிருக்கும் உடும்பாறை கோட்டையில சமஸ்த பூதகணங்களும் சூழ வியாக்பரதன் அப்படிங்கிற பேர்ல ஐயப்பன் அங்க இருக்கிறாரு. இரவு நேரத்துல இங்க தங்குறவங்களுக்கு பூதநாதனோட சங்கிலி சத்தமும் கேட்குமாம். இங்க இவருக்குன்னே தனியா ஒரு பாறையும் அங்க பகவானுக்குன்னு ஸ்பெஷலா ஆழி பூஜையும் நடத்தப்படுது. முக்குழியில பத்ரகாளியை வணங்கி அவளுக்கு குங்குமார்ச்சனை செய்து குருதி படைக்கும் வழக்கமும் சிலருக்கு உண்டு. கரி அப்படின்னா யானை. யானைகள் தண்ணீர் அருந்த வலம் வரும் பகுதியே கரிவலம் தோடு. இந்த இடம் தங்குறதுக்கு ஏற்ற இடம் கிடையாது. பயமுறுத்தும் கரிமலை ஏற்றத்துக்கு நம்ம மனசளவுல ரொம்ப தயாராகிக்கணும். யாரா இருந்தாலும் விரத காலத்துல எத்தனை முறை சரணகோஷத்தை சொல்லும் அந்த விஷயத்தை செய்யாம இருந்தாலும் இந்த கரிமலை ஏற்றத்துல கண்டிப்பா சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஏறித்தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஏற்றமான கரிமலை ஏற்றம் சரணம் சொல்லாதவரையும் சரணம் சொல்ல வைக்கும். முறையா விரதம் இருந்து கரிமலை ஏற்றம் ஏறி அதைவிட கடுமையான கரிமலை இறக்கத்தையும் இறங்கி வரும்போது ஐயப்பன் பல்வேறு வடிவத்துல நம்ம கூடவே இருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் நடையிலும் வாழ்க்கையிலும் துடைத்து வைப்பார், தீர்த்து வைப்பார்.